ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் பார்க்க போகிறது பயிற்சி நாலு புள்ளி அஞ்சில் எயித்து சம். கொஷின் பாருங்கள். சுருக்கன்னு சொல்லிட்டு tan inverse into x divide by y minus tan inverse into x minus y divide by x plus y. இதை வந்து சுருக்கும் போது இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கொடுத்துருக்க கொஷினை ஃபஸ்ட் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இதுக்கான ஃபார்முலா என்ன நமக்கு தெரியும். Tan inverse into x minus tan inverse into y அப்படின்னும் போது இதுக்கான formula tan inverse into x minus y divide by one plus x into ஒய்னு வருமா? அப்போது இது இந்த ஃபார்ம் மாற்றும் போது இங்கே என்ன ஆகும்? சேம் tan inverse into எக்ஸ்ன்றது என்ன இருக்குது? எக்ஸ் டிவைட் பை ஒய் இருக்கா? X divide by y minus ஒய்ன்றதால என்ன இருக்குது? X minus y divide by x plus ஒய்னுக்குமா? Divide by one plus எக்ஸ்ன்ற தேவையில்ல x divide by y into ஒய்ன்ற தேவையில்ல எக்ஸ் மைனஸ் ஒய்னு வருமா? Divide by x plus y. எடுத்து எழுதியாச்சா? ஃபஸ்ட்டு பாருங்கள், tan inverse into இது ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கு பண்ணணும். குறுக்கு பெருக்கு பண்ணும்போது பாருங்கள், x into x plus y பெருக்கும் போது எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு வருமா? மைனஸ் அதே போல் y into x minus y பெருக்கும் போது சென்டரில் வர minus y into x minus ஒய்னு வருமா? டிவைட் பை இங்கே y into x plus y. எடுத்து எழுதியாச்சா? டிவைட் பை ஒன் ப்ளஸ் இப்போ பெருக்கல கட்டலாம், அப்படி பிரிக்கலாம். பிறகுனா x into x minus y divide by y into x plus ஒய்னு வருமா? ஈக்குவல் tan inverse into இப்போது இந்த எக்ஸ் எத்தனை பெருக்கணும். எக்ஸ் எடுத்து எக்ஸ் கூட பெருக்கும்போது என்னாகும்? எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ப்ளஸ் எக்ஸ் எடுத்து ஒய் கூட பெருக்கும்போது எக்ஸ் இன்ட்டு ஒய்னு வருமா? அதே போல் மைனஸ் ஒய் எடுத்து உள்ளே எக்ஸ் கூட பெருக்கும்போது plus into minus minus y into x y எக்ஸ்னு வரும். எக்ஸ் ஒய்னு எழுதிக்கலாம், சரிங்களா? அடுத்து பாருங்க, y into y y square minus into minus plus ஆயிரும், plus y square divide by y எடுத்து உள்ளே பெருக்கும்போது ஒய் இன்ட்டு எக்ஸ்னு வரும். எக்ஸ் இன்ட்டு ஒய் எழுதிக்கலாம். Plus y into y y square.
Divide by one plus x எடுத்து உள்ள பெருக்கும்போது x into x x square plus into minus minus x into y x ஒய்னு வரும். டிவைட் பை இதை உள்ள பெருக்கும்போது ஒய் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஒய்னு வரும். ஒய் எக்ஸ் எக்ஸ் ஒய்னு போட்டுக்கலாம், பெருக்கல் இருக்கிறதுனால. Plus y into y y square equal tan inverse into plus xy minus xy cancel ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வருங்க? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்னு வரும். Divide by x into y plus y square divided by, இதை கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணும்போது எதுவுமே இல்லை கீழே ஒன்றுக்கிறது அர்த்தம். ஒன்று into x y plus y ஸ்கொயர்னும் போது x into y plus y ஸ்கொயர்னு வரும். ப்ளஸ் இந்த ஒன்று எடுத்து பெருக்கும் போது x square minus x y அப்படியே வரும். டிவைடட் பை ஒன்று into x into y plus y ஸ்கொயர்னும் போது same x into y plus y square அப்படியே வரும். சரிங்களா? எடுத்து எழுதியாச்சா? இப்போ காமன் பார்க்குறதுக்கு இந்த எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒய் ஸ்கொயரும் x y plus y square வகுத்தில் காமனாக இருக்கிறதுனால இதை கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ கேன்சல் பண்ணிட்டா மீதி என்ன இருக்கும்? Tan inverse into x square plus y ஸ்கொயர்னு வருமா? டிவைடட் பை இந்த மைனஸ் எக்ஸ் ஒய்யும் ப்ளஸ் எக்ஸ் ஒய்யும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன வரும்? ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இப்போ இது ஆர்டர் எடுத்து எழுதும் போது என்னாகும்? Tan inverse into x square plus y square divide by x square plus y ஸ்கொயர்னு வருமா? இப்போ ரெண்டும் வகுத்தில் இருக்கிறதுனால கேன்சல் ஆச்சுன்னா உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். அப்போது tan inverse into ஒன்று அப்படின்னு வரும்போது tan பார்த்தீங்கன்னா ஒன்றுனா நாற்பத்தஞ்சு டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரின்னும் போது நமக்கு பை டிவைட் பை ஃபோர்னு வருமா? அப்போது tan inverse into tan pi divide by four எடுத்து எழுதியாச்சா? இப்போது tan இன்வர்ஸும் டேனும் கேன்சல் ஆச்சுன்னா என்ன நமக்கு பை டிவைட் பை ஃபோர் மட்டும் வருமா? இது பார்த்திங்கன்னா பாருங்கள், tan inverse into x divide by y minus tan inverse into x minus y divide by x plus y க்கான answer pi divide by four. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.